வணக்கம், Theevu meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம பாம்பன் பாலத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா வெறும் பார்கள் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே வந்து நிறைய மீன்கள் வந்து அதிகமாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஒரு ஓலைக்கயிறு இழுக்க போகிறாங்க இந்த பாம்பன் பாலத்துக்கு கீழே. அதை தான் உங்களுக்கு வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். ஓலைக்கயிறுனா வந்து அது என்ன தொழில் அப்படின்னு சொல்லி நம்ம யாருமே பார்த்துருக்கவே மாட்டோம். அது ஒரு வித்தியாசமான தொழில் முறை. அதை உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், வாங்க பார்ப்போம்.
இந்த ஓலையை பார்த்த உடனே அந்த மீன் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஜம்ப் பண்ணும். இந்த ஓலை தண்ணிக்குள்ளே போய் விழுந்த உடனே ஓலையை பார்த்து பயந்துட்டு அது என்ன செஞ்சுன்னா மேலே ஓடி ஜம்ப் பண்ணும். ஜம்ப் பண்ணும்போது அந்த பின்பக்கத்தில் வலை இருக்குது. அந்த வலையில் போய் அந்த மீன்கள் பூரா மாட்டிக்கிறோம். இது பிடிக்கிற மெத்தேடே வேறு. கயத்தை அந்த ஒன்றா இணைக்க போகிறாங்க பாருங்க. இப்போ அந்த உள்ள தண்ணிக்குள்ளே ஒருத்தர் பாஞ்சிருக்காரா, அவர் வந்து என்ன செய்வார்னா அந்த மீன்களை உள்ளே போய் உலக்கி விடாது. அதுக்கப்புறம் இந்த வலை வந்து இந்த பார்களை போய் கொழுவு செஞ்சு அப்படின்னு சொன்னால் அந்த பாரில் போய் அவர் வந்து அந்த வலையை போய் தென்னி எடுத்து விடுவார். எடுத்து விடுறதுக்காக தண்ணிக்குள்ளே பாஞ்சிருக்காரு. இந்த பகுதியில் பார்க்கக்கூடிய மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவுமே வந்து அதிகம் இந்த பார்களுக்குள்ள இருக்கிறது அஞ்சாலை, சாமி மீன், இந்த மாதிரி வந்து விஷம் உள்ள மீன்கள், திருக்க, அந்த மாதிரி விஷம் உள்ள மீன்கள் நிறையா இருக்கும், ஓரா இருக்கும். அதனால் இவங்க வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாகவே தான் இந்த இடத்துல தொழில் பார்க்கணும். இன்னும் ஒன்று தண்ணிக்குள்ளே பாயிறதும் பார்த்து தான் தண்ணிக்குள்ளே பாயணும். எல்லா இடத்துலையும் தண்ணிக்குள்ளே பாஞ்ச மணிக்கு இந்த இடத்துல பாஞ்சிட முடியாது. அதிகம் விஷம் உள்ள மீன்கள் இருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம வந்து பாயக்கூடாது அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் இருந்தாலும் அவங்களுடைய தொழில் வேறு வழி இல்லை, இதில் நம்ம பாஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து அந்த பாஞ்சு அதில் இந்த முள் படுறது, பல்லு படுறது அதெல்லாம் வாங்கி அந்த விஷத்தில் வந்து அவங்க அதெல்லாம் வந்து அனுபவித்து தான் அந்த தொழிலே வந்து பார்த்துக்கிருக்காங்க. ஆனால் இது வந்து அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட தொழில். தடை செய்யப்பட்ட தொழிலாக இருந்தாலும் இது வந்து பாரம்பரியமாக உள்ளது, பழைய காலத்து பண்டைய காலத்து தொழில். இப்போ வந்து லாஞ்சிகள் வந்து லாஞ்சி, வல்லம், வலைகள் அப்படின்னு சொல்லி அது வேகமான அடுத்தடுத்த தொழில்களில் போயிட்டு, ஆனால் இது வந்து பழைய தொழில், பாரம்பரியமான தொழில். இந்த தொழில் ஓலைக்கயிறு, ஓலைக்கயிறுன்னு சொல்லி சொல்லுவாங்க இதை. இப்போ அந்த மீன் மடியை வந்து ஒன்றா ஒண்ட போகிறாங்க. ஒன்றி அதில் என்ன மீன் வருது அப்படின்னு சொல்லி நம்ம இங்கேருந்தே நம்ம பார்த்துடலாம் ஓரளவுக்கு. ஏ கண்ணாடி பாறை கிடக்கப்பா, ஏ ஓரா கிடக்கப்பா அப்படின்னு சொல்கிறாப்புல. அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தளப்பில் ஓடி ஒவ்வொருத்துலேயும் ஒவ்வொரு ஆளுக்கு இருக்காங்க பாருங்க. நல்லா பாருங்கள். இந்த ஒருத்தர் இருக்காரா, அப்படி இங்கிட்டு பார்ப்போம். இந்த ஒருத்தர் இருக்காரா, இந்த ஒருத்தர் இருக்காரா, அப்புறம் பாருங்க இந்த ஒருத்தர் இருக்காரா. வலையை சுற்றி ஆட்கள் கிடக்கு பாருங்க. அந்த வலையை சுத்த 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 கீழே ஓடி அந்த பாறுகளில் வந்து செருத்துக்கிறோம். செருக்க செருக்க அதை எடுத்து விட்டுக்கிட்டே வருவாங்க. இந்தா இந்தா பாருங்க.
இப்போ வலையை ஒன்றா வந்து வாங்கக்கூடிய காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. வாங்கிக்கிட்டு இருக்காங்க மடியை. பார்ப்போம், வலை அடுக்க வரட்டும். அடுக்க வந்தோடனே என்ன மீன் வருது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இப்போ மடியை ஒன்றா வந்து வளைச்சிட்டாங்க பாருங்க. ஒன்றா வளைச்சி வளைச்சி பிடிச்சிருக்காங்க. இப்போ வந்து அவங்க அது எப்படி அந்த மீனை மேலே கொண்டுக்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதில் கட்டியிருக்கிற ஓலை பார்த்தீங்கன்னா அவ்வளவுமே வந்து பனை ஓலைகள். நம்மளாம் எங்கள் ஊர்லெல்லாம் பனைமரமே கிடையாது. இந்த பனை ஓலையெல்லாம் வாங்குறதுக்கு அவங்க அங்கிட்ட இங்கிட்டும் போய் அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சாக வாங்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரங்களில் எல்லா இடத்துலையுமே வந்து பனைமரம் தென்னை மரம்லாம் நிறைய இருக்கும். ஆனால் இப்போம்லாம் வந்து அதை பார்க்குறதே ரொம்ப ரேர் ஆகி போச்சு. இப்போ வந்து அந்த மடி வந்து மேலே வந்துட்டு வாய்மடியை மேலே எடுத்துட்டாங்க. அதில் உள்ள மீன்களை வந்து எவ்வளவுக்கு அதில் பட்டிருக்கோ அப்படிங்கிறத இதில் பாருங்கள். தண்ணிக்குள்ளே கிடந்த எல்லாருமே இப்போ வந்து கரையை வந்துட்டாங்க அவ்வளோ பேருமே. தூக்கி தட்டுறாங்க தெரியுதா? மீனை அடிக்குது பாருங்க, மீன் அடிக்குதா?
இதில் வந்து எத்தனை பேர் தொழில் பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது வந்து 10, 15 பேர்கிட்ட வந்து இந்த தொழிலை பார்ப்பாங்க. இவங்களுக்கு வந்து 15 பேர் கிடைச்சாங்கன்னா ஒரு ஆளுக்கு 1000 ரூபா கூட கிடைக்காது. 400 ரூவா, 500 ரூவா அந்த மாதிரி தான், அந்த ரேஞ்சு தான் இவங்களுக்கு தொழிலே கிடைக்கும். ஆனால் ஒரு சில லக்கு இருக்குது. இதில் வந்து அவங்களுக்கு அதிகமான மீன் என்ன மீன் வரும்னா, இந்த கலவா, கிளி மீன், இந்த மாதிரி மீன்கள் வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு வந்து பெரிய யோகம்தான். இப்போ வந்து அந்த வத்தை நம்மளை பார்த்து தான் ஓடி வருது. பார்ப்போம், நம்மளுக்கு நேரம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம அந்த உள்ளே கிடக்கிற மீனை பார்த்துடலாம். எத்தனை பேர் வந்துட்டு போயிருக்காங்கன்னு பாருங்கள். ஆனால் இதில் உள்ள அவ்வளோ பேருமே பார்த்தீங்கன்னா கடுமையான தொழிலாளின்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து கம்மாருக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கடுமையான கம்மாருக்காரன். இவங்கெல்லாம் வந்து காற்றினுடைய நீரோட்டம், காற்றினுடைய எந்த நேரத்தில் எந்த காற்று அடிக்கும், எந்த நேரத்தில் மழை பெய்யும், நீவாடு எந்த பக்கம் ஓடும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து துல்லியமாக கணிக்கக்கூடிய ஆட்க. நான் சூமில் காட்டுறேன் பாருங்கள் ஆட்க எப்படி இருக்காங்கன்னு. அவ்வளவுமே நல்லா பரவாயில்லாமல் வயசான ஆட்க தான் இதில் இருக்கிறது. பூரா அனுபவசாலிகள், கடுமையான அனுபவம் உள்ளவங்க தான் இதில் இருப்பாங்க. சின்ன வத்தையில் வர்றாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. சின்ன வத்தையில் வந்தாலுமே அவங்க வந்து கடுமையான அனுபவம் உள்ளவங்க. எந்த பக்கம் வத்தை தாருது, எந்த பக்கம் தாராது அப்படின்னு சொல்லி அந்த நீவாடெலாம் வந்து அவங்க கரெக்டாக கணிச்சு அதில் வரக்கூடிய அனுபவசாலிகள் தான் அது. கரெக்டாக அந்த பாலத்துக்கு உள்ளே வந்து வர்றதெல்லாம் வந்து சாமானியம் வந்துடவே முடியாது. ஏன்னா இதில் வந்து பார்கள் இருக்கிறதுனால வல்லம் இன்ஜினில் அடிச்சிரும். ஆஹா சூப்பர்யா, நம்மளுக்குன்னு உள்ள யோகத்தை பாருங்கள். நமக்கு நேரே அந்த வத்தை வருது பாருங்க.